Welcome to my channel. சமைக்கலாம் ருசிக்கலாம் வாங்க my kitchen சமையல். இன்றைக்கி கிச்சன் சமையலில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சர் தாங்க பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு வந்து சேமியா எடுத்திருக்கேன். சேமியா பெருசாக இல்லை எனக்கு, மிக்சர் அளவுக்கு கரெக்டாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா மைதா மாவு இவ்வளோ எடுத்துக்கிறேன், அரிசி மாவு எடுத்துக்கிறேன், சோள மாவு எடுத்துக்கிறேன், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் அவல் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை முழுசாக தான் போடலாம், நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் பருப்பு தான் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது. முழுசு வந்து சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், அதனால் பருப்பு போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிறேன், பொட்டுக்கடலை, முளை கட்டிய பச்சைப்பயிறு, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, அப்புறமா உப்பு. இப்போ நாம் அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பாருங்கள், இதை வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நல்லா வெந்நி வந்து நல்லா காயட்டும். நாம் இங்கே பாருங்கள், இந்த சேமியாவை இதில் கொட்டி கொஞ்சம், அதாவது கொஞ்சம் வேகிற அளவுக்கு நான் கரெக்டாக அது வேகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம சேர்த்துப்போம். நம்ம ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மிளகாத்தூளும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு தேவையான காரம் வந்து நமக்கு சரியாக இருக்கும். காரத்துக்காக இதில் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நமக்கு இது ஒட்டாமல் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் இதில். ஏன்னா இது வந்து ரொம்ப பாருங்கள், பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த நமக்கு வந்து மிச்சர் ஷேப்லேயே, மிச்சருக்கு எவ்வளோ நம்ம உடச்சி போடுவோமோ அந்த ஷேப்லேயே இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஒட்டாமல் நமக்கு வேணும். அதுக்காக வந்து கொஞ்சம் நெய் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இது இந்த மாதிரி நமக்கு நல்லா நுரையா வரும்போது, இந்த நுரைச்சி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி டைமில் இதை வந்து நம்ம இறக்கிக்கணும். அதுக்கு மேலே வச்சா குழஞ்சி போயிடும். ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை இதில் வந்து ஊற்றிக்க போகிறோம். இது நல்லா வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடணும். நமக்கு நமக்கு இதில் முழுசாக வந்து நம்மக்கிட்ட இல்லை, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் என்கிட்ட இருக்குது. அதனால் நான் இதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு பக்கம் நமக்கு தண்ணி வடியட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் அலசி எடுத்துக்கிறேன் இதை. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா கிடைக்கும். போதும், அவ்வளோதான். இப்போ நமக்கு இதில் வந்து தண்ணி வந்து ரொம்ப நல்லா வடிஞ்சிடணும். நல்லா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிஞ்சிடணும். அதுக்கப்புறமா நாம் வந்து இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். மிக்சர் பண்ணுறதுக்கான மாவை வந்து நம்ம கலந்துடலாம். மைதா மாவு சொன்னோம் இல்லையா, மைதா மாவு, அப்புறம் வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறம் சோள மாவு, இந்த மூணையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிப்போம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு, சோள மாவு, இந்த மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். மாவுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு சேலஞ்சான ஒரு டிஷ் தான். என்னென்னா நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்ம உப்பு வந்து நம்ம இது பண்ண முடியாது. போடும்போது நம்ம எல்லாத்துக்கும் சரியாக கொடுத்துக்கிட்டா தான் ஆச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு ருசியை கொடுக்கவே கொடுக்காது. இப்போ நாம் இதை வந்து மிளகாத்தூள் போடணும். அடுத்தது உப்பு போட்டுட்டோம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் நம்ம. ஏன்னா உப்பு வந்து அங்கங்கேயே இருக்கக்கூடாது, திப்பியாக இருக்கக்கூடாது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம் இதை. நீங்கள் ஸ்பூன் வச்சுன்னா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் பாருங்கள் கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். சுத்திகரிக்கப்பட்ட எஸ்விஎஸோட ஒரிஜினல் ரீஃபைண்ட் கிரவுண்ட்நட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிரட்டும். அதுக்கு முன்னாடி நாம் இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மாவு இதுக்கு கொஞ்சம் நிறையவே தேவைப்படும் நமக்கு. ஈரம் இருந்துச்சுன்னா மாவு வந்து நமக்கு செட் ஆகாது. ரொம்ப ஈரமாகவும் இல்லாமல் ரொம்ப காஞ்சும் இல்லாமல் அப்படி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாரி போட்டு பொரிச்சிட வேண்டியது தான். எண்ணெயை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு போடுங்க. பார்த்தீங்களா எப்படி பொங்கிடுச்சுன்னு. நான் எல்லாத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னா நமக்கு இது சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பாருங்கள், எப்போவுமே கொஞ்சம் போடும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடுங்க. பார்த்தீங்க எப்படி பொங்கிச்சுன்னு பார்த்தீங்க இல்லையா? நம்ம கடையில் வாங்கக்கூடிய மிச்சரெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஆயிலில் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே நாம் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு சத்தாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்குமே இது வந்து இவ்வளவு ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியும், உண்மையிலே தெரியல எனக்கு. பார்த்தா நிறைய ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் வேர்க்கடலைலாம் ரொம்ப கம்மியாக தான் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் நான் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிறேன், வேணால் வேகலை.
ஆ இப்போ வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாரியால் போட்டுக்கலாம். நம்ம இதை வாரிடலாம். பாருங்க, இந்த மாதிரி வாரிக்கோங்க. பாருங்கள், இது வந்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் நான் இதை ப உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிட்டு தான் இருக்கேன் நான். எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போது நாம் பொட்டுக்கடலையை கொட்டி வறுத்துக்கலாம். ஜல்லிக்கரண்டி எடுமா. அது ஜல்லிக்கரண்டி பெருசாக இருக்கிறனால நமக்கு அது உள்ளே போயிடுது. அதில் ரொம்ப பெரிய பெரிய கேப்பாக இருக்குது அது உள்ள. அதனால் ரெண்டு கரண்டியும் மாற்றி மாற்றி தான் எடுத்துக்கிறேன். என்னென்ன கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அந்த சேமியா வந்து ரொம்ப சின்ன சைஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் தீஞ்சும் போயிடுச்சு பாருங்க சட்னி எடுக்காதனால. நான் வந்து அதை கவனிக்கலை, அது உள்ளவே வந்து இது வெந்துடும் அப்படின்னு நினச்சேன் நான். வேர்க்கடலையை போட்டு பொரிச்சிடலாம் நம்ம.
பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். வேகட்டும்னு நினச்சா கொஞ்சம் தீஞ்சு போயிடுது நமக்கு. ஆயில் வந்து இரும்பு கடாயனால பயங்கரமாக பாருங்கள் ஆயில் வந்து இதுவாகிடுது. இங்கே குட்டி பையன் பக்கத்துலேயே நின்று எனக்கு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருக்கான் பாருங்கள். அதனால் எனக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல. வந்ததுலேருந்து எனக்கு ஹோம் ஒர்க்கு ஹோம் ஒர்க்குன்றான். அவனுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். அவன் பக்கத்தில் நிற்கிறனால எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடுது பாருங்கள். பண்ணி வேலை பார்த்துட்டே இருக்க முடியல பார்த்தீங்களா. ஒரு நிமிஷத்தில் அவன் ஏதாவது ஒன்று பண்ணிடுறான்னா நான் இங்கே போட்டுட்டு அவனை கவனிச்சுட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இது வறுக்கும்போது நம்ம கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கணுங்க. ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும் நமக்கு. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக போட்டு வறுக்கணும் பார்த்தீங்களா. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நமக்கு. தோல் இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக அவங்க கொஞ்சம் இதுவாகிடுறாங்க. அவளை நம்ம ஃபாஸ்ட்டாக போட்டு எடுத்துக்கலாம். இது அதை விட மேலே தான் இருக்குது நமக்கு, வேலை கொடுத்துட்டே இருக்குது. இது கூட பரவாயில்ல, அவல் பரவாயில்ல நமக்கு. ஆயில் வந்து கொஞ்சம் ரொம்ப சூடாக இருந்ததுனால இதை நம்ம ஸ்லோ பண்ணிட்டோம். நமக்கு கேமரா வந்து இருந்ததுன்னா நமக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும். நம்பர் ஒன் நமக்கு கொஞ்சம் அளவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கக்கூடிய இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்திருந்தால் நமக்கு அது உள்ளே அது வந்துடும். அது இப்போ மூணாவது வந்து நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் தான்.
முளைகட்டிய பச்சை பயிர் தான் போட்டுக்கிறேன் நான். இது வந்து நம்ம கரண்டியில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக எடுக்க முடியாது, அது மாதிரி தீஞ்சு போயிடும் நமக்கு. ஃபாஸ்ட்டாக எடுத்துடலாம் இதை. நான் நம்ம வேகாமல் எடுத்துட்டோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதோடவே நான் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் வந்து நம்ம எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். பாருங்கள், ஸ்டவ் வந்து ஆஃப் ஆகிடுச்சு, அதுதான் ரீசன் நமக்கு. பாருங்கள், கருவேப்பிலை கொட்டிடலாம். பூண்டு, கருவேப்பிலை, சிறு அந்த சிறு பயிர் பயிர், அதாவது முளைகட்டின பயிர் மூணுமே நல்லா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. போட்டுருவோம். சோல்டர் தாங்க ரொம்ப வலிக்குது. ஏன்னா ஃபோனை நம்ம கையிலே வச்சுட்ருக்கோமா. ஃபோனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டோங்க, ஆனால் செட் பண்ணவே முடியலங்க. எப்படின்னு எனக்கும் செட் பண்ண தெரியல.
ஃபோன் நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு இந்த வேலை கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஃபோனை கையில் வச்சுட்டு பண்ணும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளுடைய வீடியோக்களினுடைய தரங்கள் கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான். நமக்கு போய் வெளியில் போய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி வெளியில் இப்போல்லாம் கொஞ்சம் போகிறது கிடையாது. நாங்கள் அப்படியே சிஸ்டருடைய மேரேஜ் ஜனவரி மாதத்துலேருந்து நாங்கள் ரொம்ப ட்ராவல் பண்ணுறது, வெளியில் போகிறது, இது எல்லாமே வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம். அந்த ஒரு ரீசனால் தான் எனக்கு வந்துட்டு எதுவுமே வந்து கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ அவ்வளோதாங்க. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நாம் இங்கே வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு உப்பு கொடுத்துடலாம். உப்பும் ம ம மிளகாத்தூளும் நம்ம சேர்ந்து கலந்துக்கிறோம். இதில் ரெண்டையும் இது வந்து ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் ரொம்ப இருந்தால் குழந்தைங்க சாப்பிடாது. இதுவே நல்லா எம்மியாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இதை கலக்கிடலாம். இது மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? மைதா மாவு கொஞ்சம் சேர்க்கும்போது நமக்கு கலர் வந்து கம்மியாக ரொம்ப டார்க்காக கிடைக்குது. நீங்கள் வந்து மைதா மாவு, எனக்கு சோள மாவு வந்து கம்மியாக தான் இருந்தது என்கிட்ட. சோள மாவு கம்மியாக இருந்தது. அரிசி மாவு நிறைய தான் வச்சுருக்கேன் நான். ஆனால் சோள மாவு வந்து கம்மியாகிடுச்சு. பாருங்க, நம்முடைய மாண்புமிகு மிச்சர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை மாண்புமிகுன்னு தான் சொல்லணும். என்னென்னா என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்திடுச்சு. ஃபஸ்ட்டு போட்டது ரொம்ப கரெக்டாக வந்ததுங்க. மெஷர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு பண்ணது கரெக்டாக தான் இருந்தது. நான் வந்து சேமியா வந்து இவ்வளவு வந்து ஊதி போகும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல. அதனால் அது என்ன ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் கவுத்து விட்டுடுச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அதுக்கு சோள மாவும் கொஞ்சம் இதுவும் கொடுத்துருந்தோன்னா நமக்கு அந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் வடிகிறதுக்குள்ளே கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இப்போ இதெல்லாமே இது பிடிச்சிக்கும். இது பிடிச்சிட்டு ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம இந்த தட்டில் தானே வச்சுருக்கோம். பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ எம்மியான நமக்கு மிச்சர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், காரசாரமாக இங்கே பாருங்கள். இது நீங்கள் கையில் வச்சுட்டிங்கனாலுமே மண் மாதிரி நல்லா உடஞ்சி போயிடும். அப்படின்னு நம்ம பொடிச்சு விட்டுட்டோம்னா குழந்தைகள் சாப்பிடும்போது அவங்களுக்கு உள்ளே போயிடும் எல்லாமே. இதை பாருங்கள், அப்படியே நம்ம பொடிச்சு சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகள் சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதே போல் தான் நம்ம பூண்டு போட்டிருக்கோம், அவல் போட்டிருக்கோம் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்க எல்லாமே என்ன ஆகிடுவாங்கன்னா கொஞ்சம் நம்ம அப்படியே வச்சிடணும். நம்ம கொஞ்ச நேரம் நம்ம மூடாமல் கொஞ்சம் நம்ம இது மாதிரி வச்சிடணும்.
பார்த்தீங்களா நமக்கு எவ்வளவு சூப்பரான அதுக்குள்ளே தட்டு எடுத்து வச்சுட்டாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு. முதல்ல நான் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். இதை பாருங்க, வேர்க்கடலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ம் இப்படி ஒரு டேஸ்டான நான் மிச்சர் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. செம்ம சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டு பாப்பா சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கு. கரண்டி எங்கம்மா எடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது இல்லை, அது கரண்டி இல்லை, அது அங்கே போய் வச்சுருங்க. ஆ செம்ம சூப்பர். ரெடியாக இருங்க. இது இல்லை, நான் இன்னொரு கரண்டி ஸ்பூன் வச்சுருந்தேன் பாருங்க. என்ன நீங்கள் அது வேண்டாம் அது வேண்டாம் ஆயில். ஐயோ எனக்கு இந்த பையனால தான் எனக்கு நிறைய வேலை கெட்டு போச்சு பாருங்க. ரொம்ப குழஞ்சிட்டே இருப்பானுங்க. இப்போ அவங்க வர்றதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பண்ணினேன் நான். ஆனால் வந்து எனக்கு எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கே டைம் சரியாக இருந்தது. இங்கே இருக்குது பாருங்க. நான் ஃபோன் வந்து ஆஃப் பண்ண வேண்டாம், காமிச்சு முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டதுனால நமக்கு அப்படி தெரியுது. அளவுக்கு மேலேயும் நம்ம வந்து பரிமாறுறது வந்து நல்லதில்லை. வாங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான அவலோட சேர்ந்து பச்சை பயிர் வந்து முளைகட்டின பச்சை பயிரோட சேர்ந்த ஒரு நல்ல ஒரு மாலை நேர ஒரு சிற்றுண்டி தாங்க நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா தயவுசெய்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் கொஞ்சம் ஹாப்பி ஆவேன். எல்லாருக்குமே அது இருக்கும் தானேங்க, நியாய நியாயமான ஒரு விஷயம் தானே. கையிலேயே நான் ஃபோன் பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் எனக்கு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு ஃபோன் கீழே வச்சுட்டு என்னால் பண்ண முடியாது. அதனால தான் நிறைய வீடியோக்கள் நான் வந்து போடாமல் இருக்கேன். இது வந்து வேகமாக பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஐடியா பண்ணேன் நான். நம்மக்கிட்ட என்ன மிஸ்ஸிங் ஆகிடுச்சுன்னா சோள மாவு கொஞ்சமாக தான் இருந்தது. நான் வந்து எதிர்பார்க்காதது சேமியா வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமாகும். நம்ம கொஞ்சமாக தான் கொடுத்து பண்ணோம், ஆனால் அதிகமாகும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. எல்லாருமே இதில் நீங்கள் உப்பு காரம் வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். இது ஒன்று தான். த அந்த மாவோடு சேர்ந்து சேமியாவுக்கு தேவையான உப்பு கா மிளகாத்தூள் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் வறுத்து கொட்டிட்டு ஆயில் நல்லா வடியட்டும் அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் கலந்து அதை நல்லா கொஞ்ச நேரம் நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஏற்றம் இறக்கம் இல்லாத உப்பு காரம் அதோடு சேர்ந்த ஒரு மிச்சர் நமக்கு ரெடியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு முறை இன்னொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி Padma Kumari. நன்றி, வணக்கம்.